சாலமோனின் ஞானம் அதிகாரம் 10. உலகின் முதல் தந்தை தனிமையாக படைக்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை பேணி காத்தது. அவருடைய குற்றங்களிலிருந்து அவரை விடுவித்தது. அனைத்தையும் ஆளும் ஆற்றலை அவருக்கு அளித்தது. நீதியற்றவன் ஒருவன் தன் சினத்தால் ஞானத்தை விட்டு அகன்றான். சீற்றத்தினால் தன் உடன்பிறப்பை கொன்றதால் அவனும் அழியலானான். அவன் பொருட்டு மண்ணுலகை பெரு வெள்ளம் மூழ்கடித்த பொழுது ஞானம் மீண்டும் அதை காப்பாற்றியது. நீதிமானை ஒரு சிறிய மரத்துண்டால் வழி நடத்தியது. மக்களினங்கள் தீமையுடன் கூட்டு சேர்ந்து குழப்பத்திற்கு உள்ளான போது ஞானம் நீதிமானை கண்டு கொண்டது. அவரை கடவுள் திருமுன் மாசற்றவராக காத்தது. தாம் பிள்ளைபால் கொண்டிருந்த பற்றை மேற்கொள்ள அவருக்கு துணிவை அளித்தது. இறை பற்றில்லாதவர்கள் அழிந்த போது ஞானம் நீதிமானை காப்பாற்றியது. 5 நகர்கள் மீது இறங்கி வந்த நெருப்பிலிருந்து அவரும் உயிர் தப்பினார். அவர்களது தீயொழுக்கத்துக்கு சான்றாக அந்த நகரங்கள் புகை உமிழும் பால்வெளியாக மாற்றப்பட்டன. அங்கு செடிகள் என்றுமே கனியாத காய்களை கொடுக்கின்றன. பற்றுறுதியில்லா ஆன்மாவின் நினைவு சின்னமான உப்பு தூணும் அங்கேதான் நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் ஞானத்தை ஒரு பொருட்டாக கருதாததால் நன்மையை கண்டுணர இயலாமற் போனார்கள். மேலும் தங்கள் அறிவின்மையின் அடையாளத்தை மனித இனத்திற்கு விட்டு சென்றார்கள். அதனால் அவர்கள் செய்த தவறுகள் புலப்படாமற் போகா. ஆனால் தனக்கு பணிபுரிந்தவர்களை ஞானம் துன்ப துயரத்தில் இருந்து விடுவித்தது. தம் சகோதரனின் சினத்துக்கு தப்பியோடிய நீதிமான் ஒருவரை ஞானம் நேர்மையான வழியில் நடத்தி சென்றது. இறையரசை அவருக்கு காட்டியது. வானதூதர் பற்றிய அறிவை அவருக்கு கொடுத்தது. உழைப்பில் அவர் வளமையுற செய்தது. அவரது உழைப்பின் பயனை பெருக்கியது.
அவரை ஒடுக்கியோர் பேரவா கொண்டபோது அது அவருக்கு துணை நின்று அவரை செல்வராக்கியது. பகைவரிடமிருந்து அது அவரை பாதுகாத்தது. தாக்க பதுங்கியிருந்தோரிடமிருந்து அவரை காப்பாற்றியது. கடும் போராட்டத்தில் அவருக்கு வெற்றி தந்தது. இவ்வாறு இறைப்பற்று எல்லாவற்றையும் விட வலிமை மிக்கது என்று அவர் உணர செய்தது. நீதிமான் ஒருவர் விலைக்கு விற்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை கைவிடவில்லை. பாவத்திலிருந்து அவரை விடுவித்தது. இருட்டறைக்குள் அவரோடு அது இறங்கி சென்றது. அரச செங்கோலையும் அவரை ஒடுக்கியோர் மீது அதிகாரத்தையும் அவருக்கு அளிக்கும் வரை விலங்கிடப்பட்டிருந்த அவரை விட்டு அது விலகவில்லை. அவர் மேல் குற்றம் சுமத்தியோர் பொய்யர் என்பதை மெய்ப்பித்தது. அவருக்கோ முடிவில்லா மாட்சியை அளித்தது. ஒடுக்கிய மக்களினத்தாரிடம் இருந்து தூய மக்களையும் மாசற்ற வழிமரபினரையும் ஞானம் விடுவித்தது. அது ஆண்டவருடைய ஊழியர் ஒருவரின் ஆன்மாவில் நுழைந்தது. கொடிய மன்னர்களை வியத்தகு செயல்களாலும் அடையாளங்களாலும் எதிர்த்து நின்றது. தூயவர்களின் உழைப்புக்கு அது கைமாறு கொடுத்தது. வியப்புக்குரிய வழியில் அவர்களை நடத்தி சென்றது. பகலில் அவர்களுக்கு நிழலாகவும் இரவில் விண்மீன் சுடராகவும் இருந்தது. செங்கடல் மீது அது அவர்களை அழைத்து சென்றது. ஆழ்கடல் வழியாக அவர்களை நடத்தி சென்றது. அவர்களின் பகைவர்களை அது நீரினுள் அமிழ்த்தியது. பின் ஆழ்கடலிலிருந்து அவர்களை வெளியே உமிழ்ந்தது. ஆகையால் நீதிமான்கள் இறை பற்றில்லாதவர்களை கொள்ளையடித்தார்கள். ஆண்டவரே, உமது திருப்பெயரை பாடி புகழ்ந்தார்கள். வெற்றியளிக்கும் உமது கை வன்மையை ஒருமிக்க போற்றினார்கள். ஏனெனில் பேச முடியாதவர்களின் வாயை ஞானம் திறந்தது. குழந்தைகளின் நாவுக்கு தெளிவான பேச்சை தந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.